மே மாதம் 23ஆம் தேதி அருட்தந்தை தத்துவஞானி Vethathiri Maharishi அவர்களின் உலக அமைதி என்ற தலைப்பில் இன்றைய சிந்தனை. வாழ்க வையகம்! வாழ்க வளமுடன். உலக அமைதி. 1. ஒரு நாட்டுக்கு நாடு அரசியல் முறை வேறுபட்டிருக்கும் வரைக்கும். 2. இயற்கையின் மூலதனமான பூமியை தனி மனிதனோ அல் குழுவினரோ தங்களுக்குச் சொந்தம் என்று எல்லை கட்டிச் கொண்டிருக்கும் வரைக்கும். 1. ஒரு மனிதன் முயற்சியினால் விளைவிக்கும் எந்தப் பொருள் எனினும் அது அவனுக்கோ அவனுடைய வாரிசுகள் எனப்பட்ட குறிப்பிட்ட நபர்களுக்கோதான் உரிமையானது என்ற கற்பனை முறை நீடித்திருக்கும் வரைக்கும். 4. குழந்தை வளர்ப்பு, முதியோர் பராமரிப்பு என்ற இருவகையும் பெரிறோர்கள், மக்கள் இவர்கள் பொறுப்பிலிருந்து விடுபட்டுச் சமுதாய பொதுவாக நடைபெறும் காலம் வரைக்கும். 5. வாலிபப் பருவமும் உடல் வலிவும் உடைய அனைவருக்கும் அறிவிற்கும் உடலுக்கும் தகுந்தபடி ஆக்கத் தொழில் புரியும் வாய்ப்பு சமுதாயத்தில் கிடைக்கும் ஒரு அமைப்பு ஏற்படும் வரைக்கும். 6. உலகில் ஒரு மனிதனேனும் உணவு கிடைக்கவில்லை என்ற காரணத்தால் பட்டினி கிடக்க நேரிடும் முறையில் நிர்வாகம் நடைபெறும் வரைக்கும். 7. உணவிற்காக வேறு ஒரு ஜீவனைக் கொல்லும் பழக்கமும் அவசியமும் மனிதனுக்கு இருக்கும் வரைக்கும் உலக மக்கள் வாழ்வில் நிரந்தரமாக அமைதி என்பது ஏற்பட முடியுமா? நன்றி. வாழ்க வையகம். அருட்தந்தை தத்துவஞானி Vethathiri Maharishi அவர்கள்.